வரலாறுனா என்னன்னு தெரியாதவன்ட்ட போய் நம்ம மாட்டிக்க கூடாது. வரலாறுனா சகோதரர் அஜித் நடித்த படத்தை பேர் சொல்லக்கூடாது.
Meriba paneer soda. I trust Meriba.
வரலாறு திரும்புகிறது அப்படின்னா நான் கூட வேற ஏதோ ஒரு பெரிய ரெவல்யூஷன் சேஞ்ச், பெரிய புரட்சிகர மாற்றம் வரப்போகுதுன்னு ஒண்ணும் இல்ல. செத்தவன் வீட்டுக்கு நம்ம போய் துக்கம் கேட்கறது இல்ல, செத்தவனே நம்ம வீட்டுல வந்து சாகுறதுன்னு வந்து கேட்கறது, இது வரலாறு மாறுதல். எனக்காக போராடி செத்தவன் அவனை அவன் விழுந்த இடத்தில் போற்றுவதுதான் மரியாதை. அதை விட்டுட்டு ஒரே கட்டம் அது இருக்குது, எல்லாரும் படத்தையும் மாட்டி மாட்டி கும்பிடுறது, அது கட்டம் இல்ல, வெறும் நட்டம். எத்தனாயிரம் ஆண்டுகளா இந்த இனம் வலியை தூக்கி வந்திருக்கோம். அந்த மொத்த வலியையும் என் தோல்ல விட்டு போயிருக்கான். மொத்த பேரும் மொத்த வலியும். என்ன சீமான் இவ்வளவு கோபம்னு கொஞ்சம் தான் வெளிக்காட்டியிருக்கேன். ஐயாயிரம் ஆண்டுகளாக வாங்கிய அடி, குறிப்பாக ஐநூறு ஆண்டுகளாக என் இனம் தூக்கி சுமந்து வந்த கனவு. அப்ப எப்படி இருக்கணும்? நான் வரலாறுனா என்னன்னு தெரியாதவன்ட்ட போய் நம்ம மாட்டிக்க கூடாது. வரலாறுனா சகோதரர் அஜித் நடித்த படத்தை பேர் சொல்லக்கூடாது. இது வேற, புரியுதா? இது வேற. வரலாறு திரும்புகிறது அப்படின்னா நான் கூட வேற ஏதோ ஒரு பெரிய ரெவல்யூஷன் சேஞ்ச், பெரிய புரட்சிகர மாற்றம் வரப்போகுதுன்னு ஒண்ணும் இல்ல. செத்தவன் வீட்டுக்கு நம்ம போய் துக்கம் கேட்கறது இல்ல, செத்தவனே நம்ம வீட்டுல வந்து சாகுறதுன்னு வந்து கேட்கறது, இது வரலாறு மாறுதல். இது ஒரு இது ஒரு மாறுதலா இல்லையா? அதை மட்டும் சொல்லு. நான் சொல்றதை கொஞ்சம் கவனத்துல எடுப்பா. இதெல்லாம் தான்ப்பா மாறுதல். தலைவர்கள் நினைவிடமா அங்கு போய் மரியாதை செய்வது உண்மையிலே மரியாதை. என் மண்ணுக்காக, என் இனத்திற்காக, எனக்காக நின்றவன், எனக்காக போராடி செத்தவன், அவனை அவன் விழுந்த இடத்தில் போற்றுவதுதான் மரியாதை. அதுதான் நேர்மையான உண்மையான வணக்கம். அதை விட்டுட்டு ஒரே கட்டம் அது இருக்குது, எல்லாரும் படத்தையும் மாட்டி மாட்டி கும்பிடுறது, அது கட்டம் இல்லை, வெறும் நட்டம், வெறும் நட்டம். அது ஒரு என்னவோ இன்னொரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி பிறந்தா அவங்க தாத்தா காலங்களில் செத்துருக்கணும். இல்லைன்னா எல்லாரும் நாசமான பிறகு பிறந்து நம்மளும் கூட்டத்தோட கூட்டமா போயிருக்கணும். ஆனா நாயா பிறந்தா கூட நாடு வீட்டுல சுதந்திரமா நக்கி திண்டு செத்துருக்கலாம். இந்த தமிழனா பிறந்தது ஒண்ணு இருக்கு பாரு, சை தெரியாமல அவ்வளவு பெரிய புரட்சியாளர் எங்க அண்ணன் பழனி பாபா சொல்றான் பாரு, நாயிடா தமிழன் நாய் அப்படிங்கிற. நாம புலி சிங்கம் எல்லாம் போயிட்டு அவர் ஒருத்தர் தான் சொன்னார், உண்மை சொன்னார். என்ன நாய் தமிழன்? ஏன் ஏன் நாயவன்? நாய்க்கு தட்டிலே சோர்வை கோழி கொத்தும், காக்கை கொத்தும், அணில் திங்கும், பேசாமல் இருக்கும்டா அந்த நாய்.
ஆனால் பக்கத்து தெருவில் இருக்கிற இன்னும் ஒரு நாய், சக நாய் வந்து தட்டிலே வாய் வைக்க வந்தால் கடித்து குதறும்டா. இதான்டா தமிழங்கிறோம்.
Meriba Paneer Soda. I trust Meriba.